ஏஞ்சல்ஸ் நம்பர் நிறைய இருக்கு. நிறைய பேர் லெவன் is to eleven மட்டும் தான் சொல்றாங்க. பட் லெவன் is to லெவனோட ஆரம்பிக்கிறேன், ஏன்னா அது ரொம்ப ஃபேமஸ்ங்கிறனால ஆரம்பிக்கிறேன். அதை தாண்டி நிறைய நம்பர்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன். இது இதே ஏன் வந்து ட்ரிபிள் ஒன் வந்து சொல்றது இல்லை, ஏஞ்சல் நம்பரை கன்சிடர் பண்றதுல பெருசா. இதே வந்து லெவனை வந்து ஏன் கன்சிடர் பண்றாங்க, வந்துட்டு இந்த டபுள் லெவனை கன்சிடர் பண்றாங்கன்னா காரணம் அது.
இந்த மாதிரி மேஜிக் ஏதாச்சும் உங்க லைஃப்ல நடந்திருக்கா?
நான் ஒரு நிகழ்வு நடந்தேன்னு நான் சொல்றேன். லெவன் லெவன் பார்த்துட்டு இது வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப கிரிட்டிக்கலான மூமெண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏஞ்சல் நம்பர், இது ஒரு வார்னிங் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களை வார்ன் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இது ஒரு ஆபத்து நடக்க போகுது, பார்த்து கவனிச்சுக்கோ அப்படின்னு வார்ன் பண்ற மாதிரி.
Welcome viewers. இப்போ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாவே ஏஞ்சல்ஸ் நம்பர் இந்த டைம் ப்ரே பண்ணீங்கன்னா உங்களுக்கு நினைச்சது நடக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் சபரி நம்ம கூட இருக்காரு. அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சபரி.
வணக்கம்.
லெவன் is to eleven அந்த டைமை பார்த்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ப்ரே பண்ணால் நடக்கும் அப்படின்றது இப்போ டாக் ஆஃப் the டவுனாக போயிட்டு இருக்கு. ஸோ நிஜமாலுமே இந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் நம்பர் இருக்கா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏஞ்சல்ஸ் நம்பர் நிறைய இருக்கு. நிறைய பேர் லெவன் is to eleven மட்டும் தான் சொல்றாங்க. பட் லெவன் is to லெவனோட ஆரம்பிக்கிறேன், ஏன்னா அது ரொம்ப ஃபேமஸ்ங்கிறனால ஆரம்பிக்கிறேன். அதை தாண்டி நிறைய நம்பர்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன். Repeating numbers, இதுதான் வந்து கான்செப்ட். லெவன் லெவன் ரிப்பீட் ஆகுதா உங்களுக்கு? இந்த ரிப்பீட் ஆகக்கூடிய நம்பர் எல்லாம் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் நிச்சயமா ஒர்க் ஆகும். இது எப்படி சொல்றேன்னா, எல்லா நம்பருக்கும் வைப்ரேஷன் இருக்கு, கரெக்டுங்களா? இப்போ நம்ம சிஸ்டமே எதை வச்சு ஓடுது? ஜீரோ ஒன் நியூமரிக்கல் இதை வச்சு தானே ஓடுது. நம்ம சிஸ்டம்ஸே அதை வச்சு ஓடுதுங்கிற போது அப்பேற்பட்ட சிஸ்டம் வந்து நம்ம சயின்டிஃபிக் சிஸ்டம்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே நம்பர் வச்சு தான் இயங்குது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. உங்களோட பிரிட்ஜிலிருந்து எல்லா இதுல மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் தான் நடக்குது. எல்லாத்துக்கும் வைப்ரேஷன் இருக்கு. பிரபஞ்சமுமே ஒரு மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன்ல தான் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு இதெல்லாம் காட் ஈக்குவேஷன் சொல்லி எல்லாம் பண்ணியிருக்காங்க. காட் ஈக்குவேஷன் ஒரு கான்செப்ட் இருக்கு. காட் ஈக்குவேஷன்னு கடவுளையவே வந்து ஒரு ஈக்குவேஷன்ல கொண்டு வர அளவுக்குள்ள இப்ப சயின்ஸ் வந்து க்ரோ ஆயிட்டு இருக்கு. அப்படிங்கிற போது இது வந்து ஃபேமஸான ஆஸ்ட்ரோபிசிஸ்ட் எல்லாம் முன்மொழியறாங்க காட் ஈக்குவேஷன்ன்றது. அப்போ இந்த யூனிவர்ஸையுமே வந்து மேத்தமெட்டிக்கல் வந்து கணக்களவுல வந்து இந்த கணக்கு கணிதத்துல வந்து குறைச்சு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத வந்து நம்புறாங்க சயின்டிஸ்ட். அதை அடிப்படையா வச்சு இந்த நியூ ஏஜ் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள்லாம் வந்து சொல்றாங்க. இது லெவன் is to eleven வந்து என்ன தன்மைன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன்னுங்கிறது என்ன? பிகினிங் நம்பர் தான். அதாவது பிகினிங், எதை பிகின் பண்றதுனால ஒன்னை குறிப்பிடுவாங்க. ஒன்னு அது வந்து நாலு டைம் ரிப்பீட் ஆகும்போது என்ன நடக்குன்னா, இப்போ நாலா நாலு டைம் ரிப்பீட் ஆகும்போது அதோட எஃபெக்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது நாலு டைம் ரிப்பீட் ஆகும்போது என்ன ஒரு விஷயம்னா, நாலுங்கிற நம்பருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி அந்த லெவனுக்கு வரும். எப்படின்னா, நாலுங்கிற நம்பருக்கு என்ன அர்த்தம்னா ஸ்டெபிலிட்டின்னு அர்த்தம். அது வந்து ஸ்கொயரை குறிக்கும். ஸ்கொயருங்கிறது என்ன? உங்க வீடு வந்துட்டு அஸ்திவாரம் எதில் போடுறீங்க? ஸ்கொயர். நம்ம வீடோட ஸ்ட்ரக்சர் என்ன? ஸ்கொயர். எல்லாமே ஸ்கொயரா? ஸ்கொயர் வந்து எதை குறிக்குது? ஸ்டெபிலிட்டி குறிக்குது. அப்போ நிலைத்தன்மை, ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா நிலைத்தன்மையை குறிக்கக்கூடியதான் நாலாவது நம்பர். இது பதினோரு தடவை வரும்போது நீங்க ஏதோ ஒரு ஆசையை நீங்க வேண்டும் போது அது பலிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இது இதே ஏன் வந்து ட்ரிபிள் ஒன் வந்து சொல்றது இல்லை, ஏஞ்சல் நம்பரை கன்சிடர் பண்றதுல பெருசா? இதே வந்து லெவனை வந்து ஏன் கன்சிடர் பண்றாங்க வந்துட்டு இந்த டபுள் லெவனை கன்சிடர் பண்றாங்கன்னா காரணம் அதுதான். அது நாலு தடவை ஒன்று வர்றதுனால அது வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணும், அந்த நம்பரோட பவரை ஸ்டேபிளாக இன்க்ரீஸ் பண்ணும். அப்போ என்னன்னா நீங்க நினைச்சது பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அந்த நம்பர் இருக்கும்போது. ஸோ அந்த நம்பர் வரும்போது ஒரு காமெட் வர மாதிரி நீங்களாம் பார்த்துருப்பீங்களே, இந்த இந்த விண்கல் வரும்போது நீங்க ஏதோ ஒன்று வேண்டுனா வந்து பலிக்கும்ட்டுலாம் நம்ம சின்ன பையனா இருக்கும்போது சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு இதுக்கு ஒரு பவர் இருக்குன்னு நான் சொல்லலாம். இதுக்கு ஒரு ஈக்குவலன்சி இருக்கு உண்மையாலுமே. அப்போ நீங்க இந்த டைம் அந்த லெவன் லெவன் பார்க்கும்போது இன்னைக்கு நான் வெளி விளையாட்டுக்கு சொல்ல, இன்னைக்கு நான் லெவன் லெவன் பார்த்து நான் வேண்டிக்கிட்டு வரேன். நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, சும்மா ஏதோ இந்த கண்டென்ட்டுக்காக சொல்றேன்லாம் நினைக்காதீங்க. லெவன் லெவன் பார்க்கும்போது நான் வேண்டுறேன், இன்னைக்கு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும், யூனிவர்ஸ் மேக் it possible அப்படின்னு சொல்லிட்டு என் நான் கும்பிடுற என்னோட தேவி அம்பாலையும் நான் வேண்டிட்டு இதை எனக்கு நடத்தி காமி அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு வரேன். இப்போ எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. It is very much possible. Eleven eleven is powerful.
இந்த மாதிரி மேஜிக் ஏதாச்சும் உங்க லைஃப்ல நடந்திருக்கா?
நான் ஒரு நிகழ்வு நடந்த நான் சொல்கிறேன். லெவன் லெவன் பார்த்துட்டு நான் ஒரு டைம் வந்துட்டு ஒரு வீடியோ வந்து போட்டேன். அந்த வீடியோ வந்து என்னோட சேனலில் இருக்குது, ராஜமாதங்கி வீடியோ. அது நல்லா போகணும்னு நான் நினச்சிட்டு லெவன் லெவன் பார்த்துட்டு நான் போட்டேன். என்னோட சேனல்லேயே ஹையஸ்ட் வியூடு வீடியோ அதுதான். அது டென் தௌசண்ட் கிட்ட ரீச் ஆக போகுது இப்போ. என் சேனல்லேயே ஹையஸ்ட் வியூடு வீடியோ அதுதான். நான் வேண்டினேன், நான் வந்து இந்த யூனிவர்ஸை பார்த்துக்கிட்டு லெவன் லெவனை பார்த்துட்டு எனக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டே தான் நான் அந்த வீடியோ வந்து ஆரம்பிக்கிறேன். மற்ற சேனலுக்கு நான் அதை பண்ண முடியல. ஏன்னா லெவன் லெவன் நீங்களா வந்து தன்னிச்சையாக பார்க்கணும். இதுதான் நிறைய பேருக்கு ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி ஒன்று புரிய மாட்டேங்குது. என்னன்னா அவங்களா வந்து தேடி தேடி போய் பார்ப்பாங்க, ஏஞ்சல் நம்பரா எப்போ வரும் லெவன் லெவன் கரெக்டாக இல்லை ப பதினொன்று பத்துன்னு இருக்கோ அப்போ உட்காந்துட்டு லெவன் லெவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அது ஒர்க் ஆகாது. ஏஞ்சல் நம்பர் நீங்க ஆக்சிடென்ட்லாம் பாக்குறீங்க, அந்த ஏஞ்சல் நம்பர் வருதுன்னா you are blessed, அதான் மீனிங். அந்த நேரத்தில் நீங்க ஒரு வேண்டுதல் வைக்கணும், இதுதான் கான்செப்ட். அப்போ அந்த நேரத்தில் லெவன் லெவன் எதர்ச்சியா பாக்குறேன், நான் மாதங்கி வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். அப்போ நான் லெவன் லெவன் எதர்ச்சியா பாக்குறேன், அந்த வீடியோ வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், நிறைய பேர் பார்க்கணும்னு சொல்றது அது பளிச்சிருச்சு. இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டன்சஸ் இருக்கு. பட் இது ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான இன்ஸ்டன்ஸ். ஏன்னா என்னால் ப்ரூஃப் கொடுக்க முடியும். என் சேனலில் போய் யாராவது வந்து எதர்ச்சியா போய் பார்த்தாங்கன்னா I can prove it. மற்ற சேனல் மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வியூஸ் கம்மியாக இருக்கும், அந்த வீடியோ மட்டும் வியூ அதிகமாக இருக்கும், அப்போவே தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அதுக்காக தான் நான் அந்த எக்ஸாம்பிள் கொடுத்தேன்.
இப்போ அதே மாதிரி வேற ஏதாச்சும் நம்பர்ஸ் இருக்கா?
நம்பர்ஸ், Repeating numbers நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா Repeating numbers எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏஞ்சல் நம்பர்ஸ் ஒன் லெவன் இது ஒரு ஏஞ்சல் நம்பர் தான். Two twenty two, three thirty three, four forty four எல்லாமே ஏஞ்சல் நம்பர். பட் இது எப்படி இன்டர்பிரட் பண்ணலாம்னு சொல்கிறேன். முதல்ல ஏஞ்சல் நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு நம்பரோட குணாதிசயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒன்னுக்கு வந்து பிகினிங் நான் சொல்லிட்டேன்னா ஏதோ ஒன்று நீங்க பிகினிங் பிகின் பண்ண போறீங்க, அதை தான் குறிக்குது. ரெண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா பில்டிங் நம்பர்பாங்க. பில்டிங் நம்பர்னா ஏதோ ஒன்று நோக்கி உங்க லைஃப் வந்து பில்ட் ஆகுது, அதான் வந்து செகண்ட் நம்பர் குறிக்குது. தேர்டுங்கிறது வந்து என்னன்னா த்ரீன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் வந்து பல விஷயங்களை நோக்கி வந்துட்டு அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்குது, அதான் தேர்டு. ஃபோர்த்து ஸ்டெபிலிட்டி. இப்போ இது ஒரு ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு குணாதிசயத்தோட அப்படியே ஃபாலோ ஆகிட்டு போகுது. ரொம்ப நான் காம்ப்ளிகேட் பண்ண விரும்பல. பட் நீங்க ஒரு ஒரு நம்பரா அதோட குணாதிசயத்தை நீங்க வந்து கேட்க சொன்னீங்கன்னா இப்போ டூ டுவெண்ட்டி டூ இருக்கு. இந்த நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஏதோ ஒன்று இந்த உலகத்துல வந்து ஏதோ ஒன்று செய்ய போறீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகத்தில் இருக்கு, நான் செய்யலாமா வேண்டாமா செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்போது நீங்க தப்பி தவறி டூ டுவெண்ட்டி டூ பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை செய்யலாங்கிறதுக்கான அறிகுறி அது. நீ செஞ்சீங்கன்னா இது ரொம்ப ஆக்கப்பூர்வமா முடியுங்கிறது. நான் பில்டிங் நம்பர்னு சொல்லிட்டேன், நான் பில்டிங்னு அர்த்தம் you create something, ஏதோ ஒன்று உருவாக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதை நீ உருவாக்கலாம் உன் வாழ்க்கையில, இதை நீ செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு டிக் மார்க் இந்த டூ டுவெண்ட்டி டூ. எனக்கு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்குது. த்ரீ தேர்ட்டி த்ரீ இதுக்கு அர்த்தம் என்னன்னா நீங்க வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்கன்னு அர்த்தம். இந்த த்ரீ தேர்ட்டி த்ரீ நம்பர் வரும்போது நீங்க ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிறப்போ நீங்க த்ரீ தேர்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா you need ஃபோக்கஸ்ன்னு அர்த்தம். ஃபோக்கஸ் பண்ணு, இது வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப கிரிட்டிக்கலான மூமெண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏஞ்சல் நம்ம இது ஒரு வார்னிங் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களை வார்ன் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இது ஒரு ஆபத்து நடக்க போகுது பார்த்து கவனிச்சுக்கோ அப்படின்னு வார்ன் பண்ற மாதிரி த்ரீ தேர்ட்டி த்ரீ ஓகேங்களா. அது வந்து லக்கி நம்பர் கிடையாது, அது வந்து ஒரு லக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவ் விஷயம். ஆனால் அது ஒரு லெவலில் நல்லது பண்ணுது. ஏன்னா உங்களுக்கு ஒரு டேஞ்சர் வார்ன் பண்ணுறதுல ஃபோக்கஸ்டாக இரு, இந்த நேரம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து வார்ன் பண்ணுறதுக்காக அந்த த்ரீ தேர்ட்டி த்ரீ வரும். ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் உன் லைஃப் வந்து ரொம்ப ஸ்டேபிள் ஆக போகுதுங்கிற ஒரு அஷூரன்ஸ். ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு எப்போதும் ஒரு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வைங்களேன். நீங்க தப்பி தவறி ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு ஏஞ்சல் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, எதுவும் பயப்படாத, இந்த சுச்சுவேஷன் ஸ்டெபிலைஸ் ஆகும். நீங்க ஏதோ ஒரு கிரைசிஸ் மூமெண்ட்ல இருக்கீங்க, ஏதோ ஒரு கெட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்க ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு லெவல்ல இந்த சுச்சுவேஷன் ஸ்டெபிலைஸ் ஆகும், இது வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து மாறும், அதை நோக்கி வந்து அந்த டைரக்ஷன்ல போகும் ஃபியூச்சர்ல அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு அந்த நம்பர் வரும் four forty four. Five fifty five இந்த நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில சமநிலை வேணுங்கிறத காட்டுறதுக்காக இந்த நம்பர் வரும். நீங்க சமநிலை இழந்து சுத்திட்டு இருக்கிறீங்கன்னு வைங்களேன், எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து நான் எங்க போறேன் ஏது போறேன் திக்கில்லாம போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சமநிலை வேணும், பி கேர்ஃபுல். ஏன்னா அஞ்சுங்கிறது எதை குறிக்கும்? பஞ்சபூதங்கள். உன் உன் பிசிக்கல் பாடி வந்து டிஸ்ஆர்கனைஸ்டா இருக்கு, உன் பிசிக்கல் பாடி வந்து நல்ல ஹெல்த்தில் இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு வார்னிங் நம்பர் மாதிரி. இது எப்படி த்ரீ தேர்ட்டி த்ரீயோ அதே மாதிரி five fifty five warning number இது. சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் இது எப்போன வரும்னா உங்களுக்கு நீங்க வந்துட்டு நீங்க ரொம்ப ஸ்லக்கிஷா இருக்கிறீங்க, ப்ரொடக்டிவா இல்லைன்னா இந்த நம்பர் உங்களுக்கு காமிக்கும். அது எதுக்கு நான் வந்து இந்த ஏஞ்சல்ஸ் வந்து காமிக்கிறாங்கன்னா, நீ நிறையா செய், இந்த நேரத்தில் நீ ரொம்ப சோம்பேறித்தனமா உட்காந்துருக்கிற, முடங்கி உட்காந்துருக்காத, செய், போய் ஒர்க் பண்ணு அப்படிங்கிற போது சோம்பேறித்தனமா இருக்கிறவங்களுக்கு அந்த சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் வந்து கண்ணில் படலாம். அப்போ இந்த மாதிரி செவன் செவன்ட்டி செவன் இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பர் இருக்குது, இது போயிட்டே இருந்தால் அப்படியே நிறைய போகும்னு வைங்களேன். பட் ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கு. அந்த ரிப்பீட்டிங் நம்பர் வரும்போது அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு. ஒரு சில நம்பர் வந்து உங்களை வந்துட்டு ஒரு விஷயத்துலேருந்து நீ வந்து போகாத, நீ வந்து போனேன்னா உனக்கு பிரச்சனை வருங்கிறது வார்னிங்காக காமிக்கும். ஒரு சில நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களை நல்லா உற்சாகப்படுத்தும், உங்களை உத்வேகப்படுத்தும். அது வந்து உங்களுக்கு நல்லது, இதை நோக்கி போ, சூப்பராக இருக்கும் அப்படின்னு. ஒரு சில நம்பர்ஸ் வார்னிங், ஒரு சில நம்பர்ஸ் நல்லதுக்கு. இதுதான் மேட்டர்.
நீங்க பேசும்போது சொன்னீங்க சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு ஏதோ நமக்கு இன்டிமேட் பண்ற மாதிரின்னு சொன்னீங்க. நம்ம சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் மோஸ்டா பார்க்க முடியாது இல்லையா?
ம் ம் ஆனால் சிக்ஸுங்கிற நம்பர் அடிக்கடி வருது இல்லை அந்த இடத்துல. நான் அதைத்தான் மீன் பண்ணி சொன்னேன் அந்த இடத்துல. நான் அதை வந்து ஒரு டங் ஸ்லிப் மாதிரி நான் சொன்னேன். ஆனால் வந்து உண்மை எடுத்துக்கிட்டோம்னா சிக்ஸுங்கிற நம்பர் ரிப்பீட் ஆகுதுன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு ஸ்டக் ஆயிருக்கீங்க, ஸ்டக் ஆகாமல் மூவ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்கிறத மீனிங். ஏன்னா சிக்ஸுங்கிற நம்பருக்கு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கோம் பாருங்க. சிக்ஸ் வந்து கார்பனை குறிக்கும், கார்பனுங்கிற அட்டாமிக் நம்பர் குறிக்கும்.
ம்.
கார்பன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு டென்ஸான ஒரு மெட்டீரியல், கரெக்டா? அதான் வந்து சிக்ஸ் குறிக்குது. இது நேச்சரில் பார்த்தீங்கன்னா நேச்சரில் வந்து கார்பனை தான் குறிக்குது சிக்ஸ். அப்படிங்கிற போது கார்பன் ரொம்ப டென்ஸான மெட்டீரியல்னா நீங்கள் இப்போ ஒரு லைஃப்ல ரொம்ப டென்ஸ் ஆகிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப உங்க மனசு கனமா இருக்கு, கனத்தை தூக்கி வச்சுட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி ஏஞ்சல் வந்து இது ஒரு வார்னிங்கை கொடுக்குற மாதிரி. மனசு ரொம்ப கனமா இருக்கா, லேசாக்கு, அடுத்த ஒர்க்கை பாரு, அப்படியே உட்காந்துராத, சோர்ந்து உட்காந்துராத, சோர்ந்து உட்காந்தீங்கன்னா வாழ்க்கை வீணா போயிருங்கிறது தான் அந்த சிக்ஸுங்கிற நம்பர் வரும். அந்த சிக்ஸ் ரிப்பீட்டிங்கான நம்பர் வந்தாலே இதுக்கு மீனிங் அதுதான். அதைத்தான் நான் அப்படி சொன்னேன்.